அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 8, பரதன் காலம். பேராசை காரணமாக கைகேயி கொண்ட நற்குணங்களும் கெட்டு போனது என்பதை பரதன் புரிந்து கொள்ளுதல். பாடல் எண் 847. கனிவும் இல்லா அநியாயம் கண்டவன் மெய் புரிந்தனனே, பனி உறை நீர் வெயிலிலே பட்டுருகி கரையுதல் போல் புனித குணம் கொண்டவளை புதைக்கும் ஆசை கரைத்ததனால் இனிய குணம் கெட்டதன்றே இதயத்துள் உறைந்தனனே. இதுவே 847வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கனிவும் இல்லா அநியாயம் கண்டவன் மெய் புரிந்தனனே என்ற முதல் வரிக்கான விளக்கம், சற்றும் இரக்கமே இல்லாத அநியாயம் தன்னுடைய தமையன் ராமனுக்கும் தந்தை தயரதற்கும் நடந்திருக்கிறது என்பதை தன்னுடைய தாயாகிய கைகேயி கூறிய அந்த வார்த்தைகளால் பரதன் புரிந்து கொண்டான். பனி உறை நீர் வெயிலிலே பட்டுருகி கரையுதல் போல், உறைபனியானது அந்த நீரை கரைந்து போக விடாமல் அந்த உறைபனியாக நீரானது இருக்கின்ற அந்த காலம் வரையிலும் அந்த நீரானது உறுதியாக உறைபனியாக திடமாக இருப்பது போல அவளுடைய உள்ளமும் திடமாக முதலிலே இருந்தது. ஆனால் பனி உறை நீர் வெயிலிலே பட்டுருகி கரைதல் போல் கதிரவனின் ஆற்றல் மிகுந்த வெப்பத்தால் அந்த உறைபனியானது கரைந்து நீராக வெளியேறுவது போல், கரைந்து அழிந்து போவது போல் புனித குணம் கொண்டவளை புதைக்கும் ஆசை கரைத்ததனால் மிகவும் புனிதமான மேன்மையான குணம் கொண்டு விளங்கிய அந்த கைகேயியை புதைக்கும் ஆசை என்கிற அனைத்து நன்மைகளையும் புதைத்து அழிக்கக்கூடிய ஆசையாகிய பேராசை என்கிற தீய ஆசையானது அவளுடைய உள்ளத்தையும் கரைத்து அந்த பனி உறை நீரானது கரைந்து உருகி போவது போலவே அவளுடைய உள்ளத்தின் உறுதித்தன்மையையும் உள்ளத்தில் இருந்த அந்த நல்ல விஷயங்களையும் அந்த உள்ளத்தின் நற்குணங்கள் யாவையும் கரைந்து காணாமல் போக வைத்ததனால் இனிய குணம் கெட்டதன்றி இதயத்துள் உறைந்தனனே. அவள் கொண்டிருந்த இனிய நற்குணங்கள் யாவும் கெட்டுப்போய் அழிந்து விட்டது என்று அவன் எண்ணி ஒரு கணம் தன்னுடைய உள்ளமும் உறைந்து செயலற்று போனான். இதுவே 847வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 848வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.